உள்ளங்களுக்கு வணக்கம். இரண்டு தவளைகள் ஒரு தயிர் பானைக்குள் விழுந்து விடுகின்றன. ஒரு தவளை நான் என்ன செய்ய முடியும் என்று வருந்தி புலம்பி வீணே இருக்கிறது. சிறிது நேரத்தில் அது மரணத்தை அடைகிறது. இன்னொரு தவளை எப்படியாவது வெளியேற வேண்டும் என்ற எண்ணத்தில் கால்களை இடைவிடாது உதைத்து நீந்துகிறது. சிறிது நேரத்தில் தயிர் வெண்ணெயாக திரள்கிறது. அதன் மீது தவளை உட்கார்ந்து தாவி குதித்து வெளியேறுகிறது. இலக்கை நோக்கிய முயற்சியை பற்றி இப்படி ஒரு கதை புனைவை டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி தனது நூல் ஒன்றில் சுட்டிக்காட்டியிருப்பார். உலகில் சாதனை புரிந்தவர்கள் அல்லது சரித்திரம் படைத்தவர்கள், கல்வியில் சிறந்த மாணவர்கள், பெரும் பொருள் ஈட்டும் வணிகர்கள், தலை சிறந்த தொழில் அதிபர்கள், அரசியல்வாதிகள், விஞ்ஞானிகள் என எந்த தரப்பினரை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்குள் இருக்கும் ஒரு முக்கியமான ஒற்றுமை அல்லது அவர்கள் அனைவரிடமும் இருக்கும் கூறு விடாமுயற்சி என்பதாகும். இலக்கை முதல் முயற்சியிலே எல்லாரும் எட்ட முடியும் என்று உறுதியாக கூற முடியாது. இடர்பாடுகள் வரலாம், தோல்விகள் கிடைக்கும். மனம் தளராமல் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி எனும் இலக்கை அடைபவர்கள் தான் சாதனையாளர்கள். கூர்ந்து கவனித்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். அவர்கள் தோல்வியை நோக்கும் பார்வையில் பிறரிடம் இருந்து வேறுபடுகிறார்கள். தோல்வி என்ற சொல்லே அவர்கள் அகராதியில் இல்லை எனலாம். முயற்சியில் வெற்றி கிடைக்கவில்லை எனில் அவர்கள் அதை பின்னடைவு என்று எடுத்துக்கொள்வார்களே அன்றி தோல்வி என்று கருத மாட்டார்கள். அதுவே விடாமுயற்சிக்கு வித்து. விடாமுயற்சி என்பது செயல் அல்ல, ஒரு மனநிலை என்று சொல்லலாம். பொதுவாக வெற்றி நழுவும் போது அதற்கான காரணங்கள் எந்தவித சலனமும் இன்றி அலசப்படும். படிப்பினைகள் கற்றுக்கொள்ளப்படும், பாடங்கள் ஏற்கப்படும், பின்னடைவுகள் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று கொள்ளப்படும். முறையான திட்டமிடலுடன் மீண்டும் முயற்சி மேற்கொள்ளப்படும். விடாமுயற்சி என்பது உளவியல் சார்ந்த ஒன்று. பிறர் ஊக்குவிப்பதை விட தங்களை தாங்களே ஊக்குவித்து கொள்ளும் வித்தை கற்றவர்கள் விடாமுயற்சியாளர்கள். உலகிலே உங்கள் மீது உங்களுக்குத்தானே அதிக அக்கறை இருக்க வேண்டும். உங்களை ஊக்குவிக்க உங்கள் மீது உங்களை விட அக்கறை கொண்ட இன்னொருவர் இருக்க முடியுமா? தோல்வியாளன் என பிறர் நினைக்கட்டும், பரவாயில்லை. எக்காரணம் கொண்டும் நீங்கள் அந்த நினைப்புக்கு இடம் தராதீர்கள்.
தனி மனிதன் அல்லது அவன் சார்ந்த குடும்பம் மட்டுமல்ல, உலகமே விடாமுயற்சியாளர்களுக்கு கடன்பட்டுள்ளது. அவர்களின் விடாமுயற்சியின் காரணமாக அளப்பரிய நன்மைகளை உலகம் பெற்றிருக்கிறது. ஒரு நாட்டில் உள்ள அறிவியல் ஆய்வாளர்களால் தங்களது விடாமுயற்சியின் விளைவாக கண்டுபிடிக்கப்பட்டதை கொண்டு அந்த நாடு பெரும் பலன் பெறுகிறது. அதிவேகம் கொண்ட வளர்ச்சி விகிதம் பெறுகிறது. ஒரு தனி மனிதனின் விடாமுயற்சியால் ஒரு நாடு முன்னேற்றம் அடையும் என்றால், விடாமுயற்சி எனும் குணம் அம்மக்களின் பொது குணமாக மாறினால்? இதற்கும் எடுத்துக்காட்டு உள்ளது. யூதர்களின் பொது குணம் விடாமுயற்சி என்பது குறிப்பிடத்தக்கது. யூதர்கள் எதிர்கொண்ட இன்னல்கள், அவற்றை அவர்கள் கையாண்ட விதம், பல்வேறு நாடுகளில் தஞ்சமடைந்து வாழ வேண்டிய அவலம், அவர்களின் எபிரேய மொழி அநேகமாக வழக்கொழிந்த நிலை, ஹிட்லரின் கொடுமைகளால் பட்ட துயரங்கள், இவை யாவும் அம்மக்களின் மனம் தளரவிடவில்லை. மாறாக யூதர்கள் எக்கை போன்ற இதயத்துடன் இன்னல்களை எதிர்கொண்டனர். தங்களுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்கினர். விடாமுயற்சி காரணமாக சின்னஞ்சிறிய நாடாக இருப்பினும் ஒதுக்கி தள்ள முடியாத இடத்தை உலக அரங்கில் பெற்றிருக்கின்றனர். விவசாயம், வணிகம், ஆயுத தயாரிப்பு, அறிவியல் ஆய்வு, மொழி மீட்பு என பல தளங்களில் பெரும் வெற்றி கண்டனர். இப்பின்னணியில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற வினா நம்மிடையே எழும்புகிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் ஆசிரியர்கள், இல்லங்களில் பெற்றோர்கள், பொது வெளியில் நாட்டின் தலைவர்கள் மக்களிடையே தோல்வி என்ற சொல்லை முழுமையாக அகற்ற வேண்டும். விடாமுயற்சி என்பது ஒவ்வொரு தனி மனிதனின் சிறந்த குணமாக வளர்ந்து நாட்டு மக்களின் பொது குணமாக மாற வேண்டும். விடாமுயற்சியின் அவசியம் பற்றி சிறுவர்கள் மனதில் ஆழமாக பதியமிட வேண்டும். வெற்றியாளர்களின் விடாமுயற்சி சார்ந்த நிகழ்வுகள், சாமானியர்களின் சாதனைகள் மாணவர்களின் பேசும் பொருளாக இருக்க வேண்டும். விழுவது தவறல்ல, குற்றமல்ல, விழுந்தால் மீண்டும் எழுந்து ஓட வேண்டும் என்ற எண்ணம் எல்லார் மனதிலும் விதைக்கப்பட வேண்டும். முந்தைய வெற்றிகளை அவ்வப்போது மனதில் அசை போடுதல், தோல்வியை சமமான மனநிலையில் அணுகுதல், படிப்பினை கற்றுக்கொள்ளுதல், பிறர் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுதல் போன்றவற்றை இளம் வயதில் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம் பாட்டன் வள்ளுவரும் நமக்கு விடாமுயற்சி குறித்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் எடுத்து எம்பி உள்ளார். விடாமுயற்சியாளர்களே திண்ணியர் என்கிறார். துன்பம் உறவரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை. இன்பம் தரும் செயலை செய்யும்போது துன்பம் மிக வந்தாலும் துணிவு மேற்கொண்டு செய்து முடிக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர்.
அவர் கூற்றின்படி செய்யும் செயல் துன்பம் வந்தாலும் விடாமுயற்சியுடன் துணிந்து செயல்பட்டு வெற்றி கொடி நாட்டுவோம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.